அன்பர்களே வணக்கம். இன்று ஆழ்வார்களை பற்றி ஒரு சிறு குறிப்பை உங்களோடு பகிர்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருமால் தன் திருமேனியை அலங்கரிக்கும் அணிகலங்களையும் படைக்கலன்களையும் தனக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற நித்திய சூரியர்களையும் ஆழ்வார்களாக அவதரிக்கச் செய்தார். இது பெரும் பாக்கியம். அந்த வகையிலே ஆழ்வார்கள் பன்னிருவர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிசை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் ஆவர். இவர்கள் பகவானின் எந்த அம்சத்தில் பிறந்தவர்கள் என்பதை பார்ப்போம். பொய்கை ஆழ்வார் பகவானுடைய சங்கின் அம்சமாக பிறந்தார். பூதத்தாழ்வார் பகவானுடைய தண்டாயுதத்தின் அம்சமாக பிறந்தார். பேயாழ்வார் பகவானுடைய வாளின் அம்சமாக தோன்றினார். திருமழிசை ஆழ்வார் சக்கரத்தின் அம்சமாக விளங்கினார். மதுரகவி ஆழ்வார் நித்திய சூரியனான குமுதன் அம்சமாக தோன்றினார். நம்மாழ்வார் நித்திய சூரியரான சேனை முதலியாரின் அம்சமாக தோன்றினார். குலசேகர ஆழ்வார் கௌஸ்துப மணியா அம்சமாக தோன்றினார். பெரியாழ்வார் பகவானுடைய வாகனமாகிய கருடனின் அம்சமாக தோன்றினார். ஆண்டாள் பகவானின் துணையுமான பூமாதேவியின் அம்சமாக தோன்றினார். தொண்டரடி பொடியாழ்வார் பகவானின் வனமாலையின் அம்சமாகவும், திருப்பாணாழ்வார் மருவின் அம்சமாகவும், திருமங்கை ஆழ்வார் பகவானின் வில்லின் அம்சமாக தோன்றி நமக்கு அருளினார். முதல் மூன்று ஆழ்வார்களின் அவதாரம் மிகவும் ஆச்சரியமளிக்கக்கூடியதாக இருக்கும். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் ஐப்பசி மாதத்தில் பிறந்தார்கள். அடுத்தடுத்த நட்சத்திரங்களிலே பிறந்து அவதரித்தார்கள். பொய்கை ஆழ்வார் காஞ்சி பெருமான் கோயில் பொய்கையில் அவதரித்தார். பூதத்தாழ்வார் மகாபலிபுரம் ஒரு குறுக்கத்தி மலரில் தோன்றினார். பேயாழ்வார் சென்னை மயிலாப்பூரில் உள்ள பெருமாள் கோயில் கிணற்றில் செவ்வரளி மலரில் தோன்றினார். பெருமாளின் குணங்களை ஆழ்ந்து அனுபவித்த காரணத்தினால் இவர்களெல்லாம் ஆழ்வார்கள் என்று சொல்லப்பட்டார்கள். உண்ணும் உண்ணும் உணவு, பருகும் நீர், மென்னும் வெற்றிலை எல்லாமே பெருமாள் என்று கண்டவர்கள்.
இந்த முதல் மூன்று ஆழ்வார்களும் எந்த ஒரு தாயின் வயிற்றிலும் கருவாக உருவாகாமல் தோன்றினார்கள் என்பது வரலாறு சொல்கிறது. இடைவிடாமல் இறைவனை அனுபவித்து ஆழ்ந்து ஆழங்கால் பட்டதால் இவர்கள் இயற்றிய பாசுரங்கள் அனைத்தும் சாலச் சிறந்தவை. இந்த ஆழ்வார்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதில்லை, பேசிக்கொண்டது இல்லை, எங்கு இருக்கின்றார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனாலும் சுவாமியை நோக்கி அவர்கள் நடந்து திரிந்து வண்ணமாகவே இருந்தார்கள். இந்த மூவரையும் பகவான் ஒரு நாடகத்தால் ஒன்று சேர்க்கின்றார். அந்த காட்சியை நாம் இப்பொழுது காண்போம். திருக்கோவிலில் இருந்த மிருகண்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு நன்றாக மழை பெய்து கொண்ட அந்த வேளையிலே பொய்கை ஆழ்வார் வந்தார். அவர் அங்குள்ள இடக்கழியில் படுத்திருந்தார். அந்த சமயம் அங்கு பூதத்தாழ்வாரும் வருகிறார். இரவு வேளையின் ஆதலால் தங்குவதற்கு இடம் கேட்டார். பொய்கை ஆழ்வார் அவரை உள்ளே வரச் சொன்னார். அந்த இடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்ற அளவே இடம் இருந்தது. அப்போது இருவரும் உள்ளே அமர்ந்திருந்தனர். சிறிது நேரத்தில் அங்கு பேயாழ்வாரும் வந்துவிட்டார். அவரையும் உள்ளே அழைத்தனர். ஆதலால் மூவரும் நின்று கொண்டு பெருமாளின் பெருமையை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் திடீரென்று ஒரு இட நெருக்கடி ஏற்பட்டது. யாரோ மற்றொருவர், நான்காம் அவர் வந்தது போல் ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. முண்டி அடித்துக்கொண்டு நாலாவது நபர் ஒருவர் இருப்பதை அறிந்து கொண்டனர். எனவே திருமகளை மார்பில் கொண்ட திருமாலை அவர்கள் தங்கள் ஞானக்கண்ணால் கண்டனர். திருமகளை தம் மார்பில் கொண்ட திருமால் அவர்கள் மூவருக்கும் தன்னுடைய தெய்வ காட்சியை காட்டி அருள் புரிந்தார். அளவற்ற இன்பம் கொண்ட அவர்களில் பொய்கையாழ்வார் பாடுகிறார். வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்யக் கதிரோன் விளக்காக செய்ய சுடராடியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராடி நீங்குகுவே என்று தொடங்கி நூறு பாடல்களை பாடினார். பிறகு பூதத்தாழ்வார் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரி நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று தொடங்கி நூறு பாசுரங்களையும் அவரும் இயற்றி பாடுகிறார். பிறகு பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கல் அணிநிறமும் கண்டேன் செருக்கினரும் பொன்னாடி கண்டேன் புரிசங்கம் கண்டேன் என்னாடி வண்ணன்பால் இன்று என்று தொடங்கும் நூறு பாடல்களை அருளிச் செய்தார். இப்படித்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூலானது ஆரம்பித்தது. காலத்தில் வந்த நாதமுனிகள் இந்த மூவரின் பாசுரங்களையும் பிறகு ஒன்பது ஆழ்வார்களின் பாசுரங்களையும் சேர்த்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலை இயற்ற தொடங்கினார். அன்பர்களே, நான் முன்பு சொன்னது போல் ஆண்டவனின் அம்சமாக திகழும் ஆழ்வார்கள் ஆண்டவனின் கல்யாண குணங்களை மக்களிடம் பாடி பரப்பி நல்லொழுக்கம், நல்ல பண்பு, நல்ல பக்தி போன்றவற்றை மிளரச் செய்தார்கள் என்பதில் ஐயமே இல்லை. கடும் மழை பொழிதாலும் இருள் விலகுவதற்காக இவர்கள் இயற்றிய திருவிளக்கு இன்றும் மனிதகுலம் தழைக்க உதவி செய்கிறது. பக்தி பணுவல்களாக அந்தாதி பாடியவர்கள் பாடிய அந்த மூன்று ஆழ்வார்கள் அவதரித்த நாட்கள் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பண்ணுக்கும் கிடைத்த வரங்களாகும் என்று சொல்லி இந்த அளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.